ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து நான் வெள்ளரி விதை தான் இங்கே நான் காய வச்சுருந்தேன். அதுதான் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. இது எல்லாமே ஆண் பூ தான். நான் வெள்ளரி விதை தான் முளைக்குதுன்னு நினச்சேன், ஆனால் என்னன்னு தெரியல உண்மை இப்பயும். இங்கே பாருங்க, பிஞ்சுங்க நிறைய வச்சுருக்காங்க, ஆனால் எல்லாமே குண்டு குண்டாக இருக்காங்க. இங்கே பாருங்க, இது வந்து நான் மொளா விதையும் வச்சுருக்கேன். அது விழுந்து எதாவது முளைச்சிருக்கா என்னன்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும், வளர்ந்தாதான். இங்கே ஒரு பிஞ்சு இருக்காங்க, அங்கே இன்னும் உள்ளேலாம் இருக்காங்க. இது வளர்ந்து இன்னும் கொஞ்சம் வளர்ந்தாதான் தெரியும், பார்க்கலாம் என்னன்னு, வெள்ளரியா இல்லை முலாம்பழமானு. ஆனால் நிறைய வச்சுருக்காங்க. இவங்களுக்கு நிறைய சத்துக்கள் கொடுத்தாதான் நல்லா வருவாங்க. சொல்கிறேன் நான் என்னன்னு. இது வளர்ந்ததுக்கப்புறம் எல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறேன்.